வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் மலைப்பாதையில் ஒற்றை காட்டு யானையிடம் சிக்கிய ரயில்வே ஊழியர்கள் பத்திரமாக மீட்ட குன்னூர் வனத்துறையினர். ஆக்ரோஷமடைந்த காட்டு யானை துரத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பாதையில் பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளதால் சமவெளி பகுதிகளிலிருந்து காட்டு யானைகள் குன்னூரை நோக்கி படையெடுக்க துவங்கியுள்ளன. மேலும் குன்னூர் மலைப்பாதையில் 10க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் குழுக்களாக முகாமிட்டுள்ளன. அவ்வப்பொழுது உணவு மற்றும் தண்ணீர் தேடி சாலையை கடந்து வருகிறது. இந்த குன்னூர் மலைப்பாதையில் வடுகன் தோட்டம் பகுதியில் ஒற்றை காட்டு யானை முகாமிட்டிருந்தது. அப்பொழுது அங்கே ரயில்வே ஊழியர்கள் பணிமுடித்து திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது காட்டு யானை அவர்கள் வரும் பாதையில் வழிமறித்து நின்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென ஒற்றை காட்டு யானை ஆக்ரோஷமாக அங்கு வந்தது. அச்சத்தில் ஒன்றும் செய்ய முடியாமல் நின்ற ரயில்வே ஊழியர்களை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான வந்த வனத்துறையினர் காட்டு யானையிடமிருந்து அவர்களை பாதுகாப்பாக சாலைக்கு கொண்டு வந்தனர். ஆனால் சற்றும் எதிர்பாராத நிலையில் காட்டு யானை ஆக்ரோஷமாக சாலையில் துரத்தி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் வனத்துறையினர் காட்டு யானையை அருகே உள்ள வனப்பகுதிக்குள் விரட்டினர். ரயில்வே ஊழியர்களை காட்டு யானை சிறைப்பிடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.